ஏய் ஆக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம நடிகரும் தயாரிப்பாளருமான அருமை அண்ணன் விஷால் அவர்களை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். ஒரு முக்கியமான விஷயம் அவரை பற்றி இந்த வீடியோவில் சொல்லணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர்களே, இப்போ இன்றைக்கி நம்ம என்ன விஷாலனை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீப காலமாக வந்து விஷாலனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. நிறைய இடத்துல போனால், மீட்டிங்கில் போனால், அவார்ட் ஃபங்க்ஷன் போனால் மயக்கம் போட்டு விழுந்துருந்தாரு, கை நடுக்கும், அப்படி இப்படிலாம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னோம். ஆனால் இப்போ ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க விஷால் அண்ணன். அதாவது விஷால் அண்ணன் கொடுக்குறாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷால் அண்ணனுக்கு நல்லது நடக்க போகிறோன்னு சொன்னோம் இல்லையா நடிகர் விஷால் அண்ணனுக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணை அவர் விரும்புகிறாங்க, ஒரு நடிகையை, ஒரு புகழ் ஃபேமஸான நடிகை. அந்த நடிகைக்கும் அவங்களுக்கும் வர்ற ஆகஸ்ட் 29ஆம் தேதி கல்யாணம் சொல்லி அவங்களே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாய் thansika. ஓகே, அந்த பேராண்மைன்னு ஒரு படம் வந்துச்சுல, ஜெயம் ரவி சார் படத்தில் இருந்தாங்கல்ல ஒரு ஹீரோயின், ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் அவங்க. அதனால் வந்து சாய் thansikaவை வந்து விஷால் அண்ணன் வந்து கல்யாணம் பண்ண போகிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. நான் 90s கிட்ஸுக்கு வந்து ஒரு வாழ்க்கை அமையுதுங்க, சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப வருஷமாக கல்யாணம் முடிக்காமல் இருந்தார் விஷால் அண்ணன். அது போக திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. இனி கவலைப்பட வேண்டாங்க. இனி விஷால் அண்ணனை பார்த்துக்கிறதுக்கு அவங்க ஒய்ஃப் வர போகிறாங்க, சாய் thansika. அவங்களும் நல்ல ஒரு நடிகை, சரிங்களா? அதனால் விஷால் அண்ணனுக்கு கல்யாணம் முடியலைன்னு சொன்னால் எல்லாருக்கும் இப்போ விஷால் அண்ணனுக்கு கல்யாணம் முடிய போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தி கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அது போக நிறைய சர்ச்சைக்கு ஆளானார். அனகோண்டான்னு என்னமோ சொல்லிலாம் நம்மால் தலைவர் வந்து சர்ச்சைக்கு உள்ளானார். பரவாயில்ல, இப்போ தலைவர் கல்யாணம் முடியுது விஷால் அண்ணனுக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். விஷால் அண்ணன் உங்களுக்கு வந்து வாழ்த்த வயதில் வணங்குறேன். நீங்கள் நோய் நொடி இல்லாமல் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.